கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலக மாந்தரின் வழிகாட்டியாய், இஸ்லாம் கூறும் நல்லுலகின் மிகச்சிறந்த ஆட்சியாளராய், முஸ்லிம்களின் நெஞ்சில் என்றும் ஹயாத்துன் நபியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் கோமான் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. வசாரிஉ இலா மகஃபிரத்தின் ரப்பிக்கும் வ ஜன்னா. உங்களுடைய ரப்பிடத்தில் இருக்கக்கூடிய பாவ மன்னிப்பின் பக்கமும் அழியாத சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த இடத்தில் விரைவுத்தன்மையை அல்லாஹு தஆலா தீவிரப்படுத்த சொல்ல காரணம் என்னவென்று பார்க்கும்போது, பாவ மன்னிப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் மரணம் என்பதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. மரணத்திற்கு முன்னால் ஒரு அடியான் பாவ மன்னிப்பை செய்து அந்த பாவத்திற்குண்டான பைசலாவை முடித்துவிட வேண்டும். மரணம் வரக்கூடிய அந்த உச்சக்கட்ட நேரத்தில் நான் இவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அவன் முழிச்சிடக்கூடாதுன்றதுனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசாரிஉ இலா மக்ஃபிரா, மக்ஃபிராவின் பக்கம் நீங்கள் எவ்வளவு தீவிரமாக முடியுமோ அவ்வளவு தீவிரமாகங்கள், விரையுங்கள் என்று அல்லாஹ் சாரி என்ற வார்த்தையை சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, பாவ மன்னிப்பு எந்த அளவுக்கு மகத்துவமானது என்பதை உங்களுக்கு நாம் அடிக்கடி சொன்னதுண்டு. நரகத்தையே பார்க்காத அளவுக்கு அவன் வடிக்கின்ற அந்த கண்ணீர் வலிமையானது, நரகத்தையே பார்க்க விடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் அச்சத்தால் கண்ணீர் வடித்த ஒருவனுடைய கண்கள் நரகத்தை பார்க்காது. எந்த அளவுக்கு என்றால், கறந்த பாலை நீங்கள் திரும்ப மடுவுக்குள் செலுத்த முடியுமா? அதே போல் அவன் நரகத்திற்கு போகவே மாட்டான் ரசூலுல்லாஹ் சொன்ன காரணம் என்ன என்று பார்க்கும்போது, பாவ மன்னிப்பு இருக்குது பாருங்க. அந்த பாவ மன்னிப்பு வந்து நாள்பட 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 அவனுடைய உள்ளத்தை வந்து பண்படுத்தும். உள்ளத்தை வந்து எல்லா காலமும் எல்லா நேரமும் அவனை என்ன செய்யும்னு சொன்னால் பாவத்திலிருந்து தடுத்து நிறுத்தும். நீ பாவ மன்னிப்பு தேடின பிறகு இந்த பாவத்தை சரியப்பா, உனக்கு மனசாட்சி இல்லையான்னு சொல்லிட்டு அது உள்ளே உட்கார்ந்து என்ன செய்யும், கேட்கும், மனசாட்சியே கேட்கும். இந்த பாவத்துக்கு நீ வந்து அல்லாஹ்விடத்துல கண்ணீர் விட்டு அழுதுட்ட, திரும்பவும் அதே பாவத்தை நீ செய்ய போறிய, உனக்கு மனசுல உறுத்தலையான்னு சொல்லிட்டு கேட்கும். கேட்கும்போது அந்த பாவத்தை என்ன செய்ய மாட்டோம்னு சொன்னால், முடிந்த அளவுக்கு அதை செய்யாமல் இருப்பதற்கு என்ன செய்வோம்னு சொன்னால் போராடுவோம்.
அந்த பாவத்தை திரும்பவும் செய்து தொலைச்சா கூட அந்த உறுத்தல் வந்து திரும்ப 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 அவனுடைய உள்ளத்தில் வர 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 என்னாகும்னு சொன்னால் கூடிய விரைவில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனான்னு சொன்னால் அந்த பாவத்திலிருந்து முற்றிலும் அவன் விலகி விடக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட்டுவிடும். சகோதரர்களே, சில மக்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு முன்னால் வாழ்ந்த பெரியோர்கள் எல்லாம் பாவம் செய்யறதுனால தான் எனக்கு இந்த சோதனை நடந்திருக்குன்றதை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உணர்வாங்க. ஒரு சாதாரணமாக வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கக்கூடிய சிற்சில சோதனைகள் கூட இதனால தான் நான் ஏற்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி, இந்த பாவத்தினால தான் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி நினைப்பாங்க. நம்ம சும்மா தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போகிறோம், சரி இது அல்லாஹ்வுடைய நாட்டம்னு சொல்லிட்டு தட்டிட்டு போகிறோம். ஆனால் முன்னோர்கள் நல்லோர்கள் எப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால், நான் செய்த பாவத்தினால தான் இந்த தவறை அந்த சோதனையை அல்லாஹ் நடத்தியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, புரிஞ்சாங்க. அதற்கு ஃபுதைல் இப்னு இயாத் ரஹமத்துல்லா அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு பாவத்தை செய்யும்போது அதன் விளைவுகளை என்னுடைய மனைவியிடத்திலும் மக்களிடத்திலும் நான் பார்ப்பேன். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. நான் ஒரு பாவத்தை செய்யும் போது அதன் விளைவுகளை என் மனைவியிடமோ அல்லது மக்களிடமோ அல்லது என் வேலைக்காரர்களிடமோ நான் காண்பேன். நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போது இவர்கள் எனக்கு மாறு செய்வார்கள். எப்படி சொல்றார் பாருங்க. நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போது இவங்க வந்து எனக்கு மாறு செய்வாங்க. என் மனைவி இந்த நாளையில வந்து என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறா, நான் எதிர்பார்த்த மாதிரி அவ நடக்கலைன்னு சொன்னா பாவத்தின் ரேகைகள் என் முகத்தில் இருக்க போய் என் முகத்தை அவள் பார்க்கும்போது எனக்கு என் மீது அவமரியாதை உணர்வையும் வெறுப்புணர்வையும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்னு அவங்க சொல்றாங்க. அதே போல பிள்ளைகள் அப்படிதான், எனக்கு கட்டுப்படலை அப்படின்னு சொன்னா நான் என்னோ சம்திங் ராங் பண்ணியிருக்கிறேன், சம்திங் ராங் என்னவோ ஒன்று பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத நான் புரிவேன். என் வேலைக்காரர்கள் நான் எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யலைன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக உணர்வேன். ஃபுதைல் இப்னு இயாத் வந்து அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பணக்காரர். ஒரு காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு திருடராக இருந்தவர் அவர். ஃபுதைல் ஒரு காலத்தில் பெரும் திருடராக இருந்தவர். சமயோகிதமாக பல பேரை என்ன செய்வார், ஏமாற்றி திருட்டு திருடக்கூடிய திருட்டு தொழிலில் இருக்கக்கூடியவராக இருந்தார். அவரை திருத்தியது கூட அல்லாஹுடைய குர்ஆன் ஷரீஃப் தான். ஒரு முறை ஒரு வீட்டில் திருட முற்படும் போது அந்த வீட்டு பெண்மணி தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழுந்து தஹஜ்ஜத் தொழுகையில் தஹஜ்ஜத் தொழுகையில் கிராத்தாக இந்த ஆயத்தை ஓதுனாங்களாம். அஃபலா யததப்பருனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அஃபலா யததப்பருனல் குர்ஆன, சில பேருக்கு இந்த குர்ஆன் அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பூட்டை திறக்கவில்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கக்கூடிய வசனத்தை அந்த அம்மா ஓதி அதை அவர் கேட்டு தான் அவருடைய உள்ளத்தில் வந்து இந்த திருட்டுத்தன்மையிலிருந்து நல்வழி கிடைத்தது அப்படின்னு அவங்களுடைய அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலேயே அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு இந்த காரணத்தினால தான் எனக்கு மனமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு பெரிய நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க தௌபா செஞ்சுட்டு.
அந்த நேரத்தில் இவ்வளவு வசதி வாய்ப்புகளையும் எல்லா விஷயங்களையும் எனக்கு தரப்பட்டும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீனின் மனைவி மக்கள் சில நேரத்தில் எனக்கு கட்டுப்படவில்லை என்றால் நான் உணர்ந்து கொள்வேன், நான் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா எனக்கு பாவத்தின் ரேகையை முகத்தில் படிய வைத்திருக்கிறான். அதை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வெறுப்பை ஏற்படுத்துகிறான். இப்படி ஒவ்வொரு மனுஷன் நினைச்சிட்டோம்னு வச்சுக்கிறோங்க, வாழ்க்கையில் பாவமே செய்ய மாட்டோம், ஆகிரத்தில் பயம், ஆகிரத்தில் அல்லாஹ்வுடைய இது நரகம் அப்படின்றது ரெண்டாம் பட்சம். முதல் பட்சமாக உலகத்திலேயே எனக்கு ஏதாவது நடந்துட்டா என்ன பண்றது அப்படின்ற பயத்திலேயே நம்ம என்ன செய்வோம், பாவங்களை விட்டு தவிர ஆரம்பிப்போம். சகோதரர்களே, அழகான வார்த்தை இது. அவர் சொல்றாரு லாஸ்ட்ல, படைப்பாளனுக்கு நான் கட்டுப்படும் போது படைப்புகள் எனக்கு கட்டுப்பட்டுரும், படைப்பாளனுக்கு நான் கட்டுப்படலைன்னு சொன்னால் படைப்புகள் எனக்கு கட்டுப்படாதுன்றதுல நான் உறுதியாகவே இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சில விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. ஜக்காத்தை மக்கள் சரியான முறையில் கொடுக்காமல் இருக்கும்போது அல்லாஹ் மழையை தடுத்து விடுகிறான். ஒரு ஊரில் ஜக்காத்து முறையாக வழங்கப்படவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய இருப்பில் இப்போ எவ்வளவோ பரவாயில்லை, இந்த கடும் பஞ்சம்லாம் இப்போம்லாம் இல்லை, கொஞ்ச காலமாக பேஞ்சா ரொம்ப அதிகப்படியாக பேஞ்சு சேதாரத்தை ஏற்படுத்த ஒரு ஏற்படுத்துகிறதே ஒழிய, தண்ணீர் இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் லாரிகளில் மக்கள் வந்துக்கிட்டு குடங்குடமாக, அதாவது வரிசையில் நின்று குடங்குடமாக தண்ணியை வாங்கிட்டு போகிற அந்த சூழல் வந்து இப்போ பெரும்பாலும் சென்னையிலேயே பார்க்க முடியலை. ஒரு சில இடம் வட சென்னைகளில் இருக்குது. சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விஷயத்திலிருந்து ஜக்காத்தை முறையாக மக்களை கொடுக்குற மாதிரி இப்போ உள்ள சுச்சுவேஷனில் உள்ள மக்களை அமைச்சிருக்கிறான் சகோதரர்களே. அதே போல் விபச்சாரத்தை மக்கள் அங்கீகரிக்கும் போது அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா கடுமையான நோய்களை ஏற்படுத்துகிறார். ஆனால் அந்த நோய்களுக்கு மட்டும் இன்ன வரைக்கும் முடிவு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம நினைக்கிற மாதிரி விபச்சாரம் அப்படின்றது வந்து முழுமையான முறையில் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய விபச்சாரம் மட்டும் இல்லை. மொபைல், இந்த மொபைல் ஃபோனில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தன்னிலை மறந்த நிலையில் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் நம்ம பார்க்குறோம். கண்கள் சில பேருக்கு தினசரி விபச்சாரத்தை செய்து கொண்டே இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த விபச்சாரத்தின் செயலாக்கம் இருக்கிறதே அது நடக்கலை, ஆனால் கண்கள் விபச்சாரத்தை அது தினசரி செய்து கொண்டே தான் இருக்கிறது சில பேருக்கு, சில வாலிபர்களுக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மொபைலில் ஆகுமான காரியங்கள் அப்படின்னு சொல்லி பட்டியல் போட்டோன்னு சொன்னால் அதில் பார்க்கக்கூடிய மக்கள், அந்த ஆகுமான காரியங்களை பார்க்கக்கூடிய மக்களை நீங்கள் விரல் விட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி எண்ணிடலாம். ஆனால் அந்த ஆபாச களஞ்சியங்களை பார்க்கக்கூடியவனை நீங்கள் விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு நிறைஞ்சு காணப்படுறான் உலகத்தில். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்மை தன்னை இழந்து முஸ்லீம் பெண்களே ஆட்டம் போடக்கூடிய, மொபைலை எடுத்து தன்னை தன்னுடைய அழகை வெளிப்படுத்தி கணவனுக்கு மட்டும் காட்ட வேண்டிய அந்த கௌரவமான அந்த ஒரு செல்வத்தை ஊர் ஃபுல்லாக என்ன செய்கிறான்னு சொன்னால் காட்டி, இந்த மொபைலில் தனக்கு ஒரு லைக் உள்ளட்டும், தனக்கு ஒரு கமெண்ட் உள்ளட்டும், இந்த யூடியூப்லேருந்து ஏதாவது ஒன்று வருமானம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மறந்த நிலையில் வாழக்கூடிய சில கேடுகட்ட பெண்களையும் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோய்களுக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு இறக்கிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாளைக்கு மட்டும் எத்தனை நோய்கள், கண்டுபிடிக்கப்படாத நோய்கள். இந்த நோய் என்ன நோயினே தெரியல, இந்த நோய் என்ன நோயினே தெரியல. கடந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு பெண்ணுங்க பிச்சை எடுக்க வந்த பெண்ணை பார்க்குறோம். அன்பிற்குரியவர்கள், அந்த உடம்பு வந்து உறிஞ்சி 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 இருக்குது. அது என்ன நோயினே தெரியல. உடம்பெல்லாம் உறிஞ்சி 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 இருக்குது. அந்த பெருநாள் அன்னைக்கு மிஸ்கின்களாக வந்து நின்னாங்களே, அவங்கள அவங்கள ஒரு பெண்மணி, வயதான பெண்மணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்பு ஃபுல்லாக உறிஞ்சி உறிஞ்சி இருக்குது. அது என்ன நோயினே தெரில, குஷ்டமும் இல்லை, அது அது என்ன நோயினே தெரியல, செதில் செதிலாக உறிஞ்சி உறிஞ்சி இருக்குது. ஏதாவது ஒரு நோய் இருக்கும் கண்டிப்பாக. மொத்தத்தில் தினசரி அல்லாஹ்வுடைய வானத்திலிருந்து வரக்கூடிய நோய்களுக்கு அளவே இல்லாத அளவுக்கு மனிதனின் பாவங்கள் கொட்டி விரைவி கிடைக்க விரவி கிடக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவரையும் பாவச் செயல்களிலிருந்து பாக பாதுகாப்பானாக. எந்த அளவுக்கு மக்கள் பயந்தாங்கன்னு சொல்லி சொன்னால், அபூ தர்தா ரலியல்லாஹு, இந்த கப்ரஸ் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த கப்ரஸ் நகரத்தை வந்து கைப்பற்றிட்டாங்க முஸ்லீம்கள், தங்களுடைய போர் திறமையால் கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றி படுதோல்வி. இந்த கப்ரஸ் நகரம் அப்படின்றது வந்து பெரும் படையை சார்ந்தது. எதிரிகள் வந்து பெரிய படை. அபூ தர்தா ரலியல்லாஹு உட்கார்ந்து அழுகிறாங்க. வெற்றி பெற்றுட்டாங்க, எல்லாரும் மகிழ்ச்சியில் தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை புகழக்கூடிய சூழலில் அபூ தர்தா மட்டும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கேட்கப்பட்டது, ஏன் அழுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. வெற்றி வாகை சூடி நாமெல்லாம் இன்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உட்கார்ந்து நீங்கள் அழுவ காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. அப்போ தான் அவங்க சொன்னாங்களாம், எவ்வளோ பெரிய படை, எதிரிகளுடைய படை, எவ்வளோ பெரிய படை, எவ்வளோ பெரிய பலமான சமுதாயம், அல்லாவுக்கு கட்டுப்படாம அவங்க செய்த பாவத்தினால தானே இவ்வளவு பெரிய படு தோல்வியை எம் நம்மிடத்துல நம்முடைய விஷயத்துல அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவங்கள நினைச்சி நம்முடைய வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நேர்வழியற்ற மக்களை அல்லாஹு தாலா இப்படி நம்ம கண் முன்னாடி வைத்துட்டானே, அவங்கள திருத்த முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி அழுதாங்களாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த ஹதீஸை வந்து ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அந்த ஹதீஸை ஜுபைர் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறாங்க. அடுத்து ஷாபி ரஹ்மத்துல்லா தன்னுடைய ஆசிரியர் வக்கீகிட்ட கேட்டாங்க, எனக்கு மறதி ரொம்ப அதிகமாகுது, நான் என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்க. அவர் நினைத்தார் பெரிய அளவுக்கு வக்கீர் ரஹமத்துல்லா தன்னுடைய உஸ்தாத் வந்து பக்கம் பக்கமாக ஓத சொல்லுவாங்கன்ட்டு. ஆனால் பொட்டில் தெரித்தால் போகிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாங்க, பாவத்தை விட்டுரு மகனேன்னு சொல்லி சொன்னாங்க. உஸ்தாத் என்ன சொன்னாங்கன்னா, பாவத்தை மட்டும் விட்டுரு, நீ பாவங்கள் செய்கிறத விட்டுட்டாலே உனக்கு மறதி தன்னால் ஆட்டோமேட்டிக்காக போயிடும், நினைவாற்றல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன மாத்திரத்திலேயே அன்பிற்குரியவர்களே, தங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பாவங்களை கூட அவங்க விட்டதனால தான் இன்னைக்கு ஒரு பெரும் சமுதாயத்திற்கு இமாமாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி திகழ்கிறார்கள். அப்போ இப்படி தம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாம் முடியுமோ அந்த அளவுக்கு பாவ செயல்கள், பாவத்திலிருந்து என்ன செய்ய வேண்டும், விடுபட வேண்டும். முடிந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு பாவத்தை நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டோம்னு சொன்னா நமக்கு கண்டிப்பாக தெரியும். தெரியாமலாம் யாரும் பாவம் பெரும்பாலும் செய்யறதில்லை. கண்டிப்பாக தெரியும், இன்றைக்கு இந்த பாவத்தை நான் செஞ்சுருக்கிறேன் அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். உள்ளுணர்வு நமக்கு சொல்லியிருக்கோம், நீ ஏன் இந்த பாவத்தை செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். நாம் அதை மிதிச்சுக்கிட்டு தான் அந்த பாவத்தை செஞ்சுருப்போம். உள்ளுணர்வு அப்படின்றது வந்து தக்வாவினுடைய ஒரு பிம்பம். ஒரு பாவத்தை நாம் செய்ய முற்படக்கூடிய நேரத்தில் மனசாட்சி உறுத்தலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்களே, அந்த மனசாட்சி அல்லாஹ் வைத்த பெரிய அளவுக்குள்ள இறையச்சத்தினுடைய ஒரு பிம்பம். அந்த இறையச்சத்தின் பிம்பம் வந்து அவனை உறுத்த வைக்கும். இந்த பாவத்தை செய்யாத, நீ செய்கிறது தவறு. ஒரு அமானித மோசடியில் ஈடுபடக்கூடியவன் ஃபஸ்ட்டே அந்த அமானித மோசடியில் மனமாற ஈடுபடுவான்னு நினைக்கிறீங்க, மனமாறலாம் ஈடுபட மாட்டான். உறுத்தும், நீ இப்படி பண்றிய, உனக்கு ஏதாவது அதில் வந்து அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய தண்டனை உனக்கு ஞாபகம் வரவில்லையா அப்படின்னு சொல்லி அமானித மோசடி செய்பவனுக்கும் உறுத்தும், விபச்சாரம் செய்பவனுக்கும் உறுத்தும், சாராயம் குடிக்கிறவனுக்கும் உறுத்தும், தொழுகையை பாழாக்கக்கூடியவனுக்கும் உறுத்தும். பாங்கு சப்தம் காதுல விழும், ஆனாலும் பள்ளிக்கு கால் வைக்க மாட்டான் சகோதரர்களே. பாங்கு சப்தம் துல்லியமாக அவன் காதுல விழும், ஆனாலும் பள்ளிக்கு காலை வைக்க மாட்டான். பரவாயில்லை அப்படின்ற மாதிரி. ஆனாலும் உள்ளம் என்ன செய்யும், போடா பள்ளிக்கு போ, உன் ரப்பு கூப்பிடுறான் பாரு, போ போன்னு சொல்லும். அவன் அதை மீறி மிதிச்சுக்கிட்டு என்ன செய்வான், பார்த்துக்கறலாம், ஆகிறத்துல மௌத்துக்கு பிறகு பார்த்துக்கலாம், இது கடைசி நேரத்தில் பார்த்துக்கறலான்ட்டு வீட்டுக்குள்ளே கிடப்பான் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலகட்டமெல்லாம் நமக்கு இறையச்சத்தை அதிகப்படியாக தந்தருள்வானாக. பாவங்களிலிருந்து அல்லாஹ்விடத்திலே விமோச்சனத்தை பெற்று தௌபாவை பெற்று மனம் திருந்திய மக்களாக அவனை அடையச் செய்வானாக.